என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய உணர்வுகளுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய இந்த வியாழக்கிழமை, அது மட்டுமல்ல, உன்னுடைய விருப்பங்கள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய இந்த வியாழக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் இந்த வராகியானவள் உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நீ கேட்கும் வரை இந்த தாயானவள் இங்கேயேதான் காத்து கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, இந்த வாழ்க்கை இன்று உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்ததற்கு முதலில் இறைவனுக்கு நன்றி சொல்லி இந்த நாளை நீ நல்லபடியாக முதலில் தொடங்க வேண்டும். என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் எதை பற்றியும் அதிகமாக சிந்தித்து உன்னுடைய மனதை நீ கெடுத்து கொள்ளக்கூடாது என்று பல முறை நான் சொல்லி இருக்கின்றேன். ஆனாலும் உன்னை நீ எவ்வளவுதான் கட்டுப்படுத்த முயற்சி செய்தாலும் சில விஷயங்கள் உன்னை மீறி உனக்கு வேதனையை கொடுத்து விடுகின்றது. அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ தவிக்கத்தான் செய்கின்றாய். அதனால்தான் இந்த ஒரு உண்மையை உன்னிடத்தில் சொல்லிவிடுவதோடு மட்டுமல்லாமல் அதை நீ தெரிந்து கொள்ளும் வரை நான் காத்து கொண்டிருக்க வேண்டும் என்று முடிவையும் செய்துவிட்டேன். ஏனென்றால் சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கான மிகுதியான முன்னேற்றத்தை உடனடியாக கொடுத்துவிட வாய்ப்புகள் உண்டு. அப்படித்தான் இன்று இந்த தாயானவள் நான் சொல்கின்ற விஷயங்களும் உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த மாற்றங்களை கொடுக்கப் போகின்றது. எத்தனை எத்தனையோ திருப்பங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பொழுதெல்லாம் அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்காமல் போய்விட்டாய். ஏனென்றால் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை உன்னால் சரியாக உணர முடியாமல் போனதுதான் அத்தனைக்கும் காரணம். ஆனால் இப்பொழுது அப்படியல்ல. என் பிள்ளைக்கு இந்த உலகம் புரிகின்றது. சுற்றி இருக்கின்ற மனிதர்களை நன்றாக தெரிகின்றது. யார் யார் எப்பொழுது எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை பற்றிய தெளிவு வந்துவிட்டது. நாமும் யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்கள் என்ன சொன்னால் அதற்கு நாம் என்ன பதிலை சொல்ல வேண்டும் என்பது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் தெளிவாக வந்துவிட்டது. இந்த நிலை உன் வாழ்க்கையில் வந்த பிறகும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு தோல்விகள் வந்து கொண்டிருந்தால் நீ வேறு எங்கேயோ ஒரு தவறை செய்து கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். அதாவது வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடமே நாம் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு அதன்படி வாழ வேண்டும் என்பதுதான். எல்லா கஷ்டங்களையும் கண்டுபிடித்து விட்டாய். எதனால் வருகின்றது, எப்படி வருகின்றது என்று தெரிந்து கொண்டாய். மனிதர்களை பற்றி உணர்ந்து கொண்டாய். நம்பிக்கை துரோகிகளை அடையாளம் கண்டு கொண்டாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு இனிமேல் கொடுக்க போகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நீ கட்டாயமாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல வாழத் தொடங்கிவிட வேண்டும் அல்லவா? இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையை பற்றி நீ புரிந்து கொண்ட விஷயங்கள் எல்லாம் சரியானதுதானா என்கின்ற சந்தேகம் உனக்குள் நிச்சயமாக வர வேண்டும். ஏன் தெரியுமா? எல்லாவற்றையும் கண்மூடித்தனமாக நம்பிவிடக்கூடாது என்று சொல்கின்ற உன் தாயானவள் நானே எந்த ஒரு விஷயத்தையும் நீ முழுமையாக அறியாமல் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி விட்டு விடுவேனா என்ன? நிச்சயமாக நான் செய்ய மாட்டேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாவற்றையும் நீ சரியாக தெளிந்து அவை என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு பின்னால் நீ நல்லபடியாக வாழ்ந்து விட்டால் போதும். என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உன்னால் சில விஷயங்கள் நடத்த முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் உன் மீது உனக்கிருக்கின்ற திறமை மட்டும் குறையாமல் இருந்து விட்டது என்றால் நிச்சயமாக இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாது. எந்த அளவிற்கு ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எதிர்கொள்கின்றாய் என்பதை பொறுத்துதான் அதில் உனக்கு முடிவுகள் நிச்சயமாக கிடைக்கும். முடிவுகள் எல்லாம் உன்னை வந்து சேரப்போகின்ற தருவாயில் நீ இந்த விஷயத்தை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கிவிடக்கூடாது. நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் குழந்தையே, ஒரு விஷயம் வாழ்க்கையில் நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்பதற்காக பல நாள் முயற்சியை கைவிட்டு விட்டாய் என்றால் அதற்கு அடுத்த நாளில்தான் அதற்கான வெற்றி இருந்திருக்கும். ஆனால் உன்னுடைய மனதில் ஏற்படுகின்ற குழப்பங்களினால் நீ அதனை அதற்கு முந்திய நாளிலேயே அப்படியே பின்வாங்கி விடுகின்றாய். அப்படி நீ செய்யும் பொழுது இந்த வாழ்க்கையானது உனக்கான பேரதிர்ஷ்டத்தை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கத்தானே செய்யும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கத்தானே வேண்டும். இனிமேலாவது இதையெல்லாம் புரிந்து கொண்டு நாம் இன்று இதை விட நினைக்கின்றோம், ஆனால் நாளை நமக்கு அதற்கான முடிவு கிடைக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல வாழ பழகி கொள்ள வேண்டும்.
எல்லாமும் உனக்கு மனநிறைவை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு ஒவ்வொரு விஷயங்களும் இன்று போல் இல்லாமல் நாளை அதிகப்படியான முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா சோதனைகளுக்கும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு தீர்வு என்ற ஒன்று இருக்கின்றது. எல்லா விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவு என்ற ஒன்று இருக்கின்றது. இந்த மனநிறைவை பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ தெளிவாக அனுபவித்துவிட எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் போதும். நீ நினைத்ததை விடவும் அதிகப்படியான நன்மைகள் உன்னை வந்து சேர்ந்து விடும். என் பிள்ளையே, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் வாழ்க்கையில் உன்னை இந்த நிலைக்கு தள்ளிவிட்டதே என்று எண்ணி வருந்தாதே. எல்லாமும் என்ன ஒரு காரணத்தினால் வந்தது என்பதனை புரிந்து கொண்டு அதிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வர வேண்டும். இன்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அற்புதமான நாள் என்பதனை புரிந்து கொண்டு செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் மனதில் தெளிவும் உன் எண்ணங்கள் தூய்மையாகவும் இருந்து அதை நீ முயற்சியோடு எடுத்து வைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி கிடைக்கத்தான் செய்யும். இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாமும் ஒளிந்து கிடப்பது வெளியில் வந்து பார்க்கத்தான் செய்யும். எதுவாக இருந்தாலும் சரி, முகத்தில் புன்னகையோடு இந்த விடியலை நீ தொடங்க வேண்டும். உன் முகத்திலிருந்து எந்த விதமான உணர்வுகளும் மற்றவர்களின் மனதை காயப்படுத்திவிடக்கூடாது. எதிரில் வருகின்றவன் யாராக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அவருக்கும் உனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாமலேயே போகட்டும். ஆனாலும் நீ ஒரு சிறு புன்னகையை அவர்களுக்காக கொடுத்து பார். நிச்சயமாக அவர்களின் மனதில் ஏதேனும் கவலைகள் அந்த நேரத்தில் இருந்து கொண்டிருக்குமானால் அதிலிருந்து அவர்கள் வெளியில் வந்து விடுவார்கள். அதே நேரத்தில் என் குழந்தையே, உனக்கும் அவர்களினுடைய புன்னகையானது உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றி கொடுக்கும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் உனக்கானது. நீ நிச்சயமாக மற்றவர்களின் அன்பையும் பெற்றிருக்கின்றாய். யாரென்று தெரியாதவர்கள் கூட நம் மனது காயமடையக்கூடாது என்பதற்காக நம்மை பார்த்து சிரிக்கின்றார்களே என்று நினைத்து நீ மனம் வெதும்பி போவாய். என் பிள்ளை, சந்தோஷம் என்றால் என்னவென்று வெளியில் தேடி அலைவதை நிறுத்திவிட்டு எல்லாமும் உனக்குள் தான் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நீ நினைத்தால் மட்டும்தான் சரியான நேரத்தில் அதனை வெளிக்கொண்டு வர முடியும். நீ நினைத்தால் மட்டும்தான் எல்லா விஷயங்களும் உனக்கானதாக மாறும்.
ஆனால் எப்பொழுது இதையெல்லாம் நீ நினைக்காமல் இருக்கின்றாயோ, நடக்குமா நடக்காதா என்கின்ற சந்தேகத்தோடு பார்க்கின்றாயோ, அப்பொழுதே அது உனக்கு தோல்வியைத்தான் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உனக்கான வெற்றியினை நான் தான் உன் கைகளில் கொடுக்கப் போகின்றேன். அதற்காக என் பிள்ளை நீ எப்பொழுதுமே தேவையில்லாத சிந்தனைகளின் மீது உன்னுடைய கவனத்தை செலுத்தாமல் உனக்கான விஷயம் எந்த ஒரு வாழ்க்கை வேண்டும் என்று கேட்கின்றாயோ அந்த ஒரு வாழ்க்கை இவையெல்லாம் கிடைப்பதற்கு நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் நீ செய்து கொண்டிருந்தால் போதும். எல்லாமும் உன் வசமாக நிச்சயமாக மாறிவிடும். நீ நினைத்ததை செய்ய வேண்டும். நினைத்தது ஒன்றும் நடப்பதும் ஒன்றுமாக இருக்கக்கூடாது. நீ நினைத்த விஷயங்களை உன் வாழ்க்கையில் மாற்றி காட்டி உன்னுடைய முழுமையான சந்தோஷத்தை பெற்றுக்கொள். நான் உன்னோடு பயணிப்பேன் என்பதனை மட்டும் எந்த காலத்திலும் மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.